வணக்கம். மாநகர போக்குவரத்து கழகத்தில் பணிபுரிகின்ற ஓட்டுநர் மற்றும் நடத்துனர், தொழில்நுட்ப பணியாளர்கள், அலுவலக பணியாளர்கள், பணிமனை கிளை மேலாளர், உதவி பொறியாளர்கள், துணை மேலாளர், உயர் அதிகாரிகள் உங்கள் அனைவருக்கும் CITU தொழிற்சங்கத்தின் சார்பில் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன். தமிழ்நாடு அரசு பொது போக்குவரத்து கழகத்தை பாதுகாப்பதற்காக 1989ஆம் ஆண்டு தமிழ்நாடு மோட்டார் வாகன சட்டம் விதி 288ஐ உருவாக்கியது. இந்த விதியில் சென்னை மற்றும் குமரி மாவட்டத்தில் தேசியமயமாக்கப்பட்ட வழித்தடமாக அறிவிக்கப்பட்டது. இந்த விதியின் மூலம் சென்னையிலும் குமரியிலும் அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் மட்டும் இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு அன்றைய தினம் ஆட்சியிலிருந்த அரசு 288 விதியை உபப்பிரிவாக ஏ என திருத்தம் செய்தது. அதன் நோக்கம் விழா காலங்களில் தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து இயக்குவதற்காக அந்த திருத்தத்தை மேற்கொண்டது. அன்றைய தினம் போக்குவரத்தில் CITU, LPF போன்ற கூட்டமைப்பு சங்கங்கள் ஒரு கடுமையான போராட்டத்தை நடத்தி அந்த விதி திருத்தம் மூலம் பேருந்துகள் இயக்குவதை தடுத்துவிட்டோம். தற்போது அரசு 24/12/2025 அன்று மீண்டும் 288A என்ற உபப்பிரிவில் சென்னையில் இயக்கக்கூடிய மின் பேருந்துகள் குத்தகை முறையில் நிரந்தரமாக இயக்குவதற்காக இந்த திருத்தத்தை மேற்கொண்டு நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டுள்ளது. 30 நாட்களில் மக்கள் இதற்கான ஆட்சேபனை தெரிவிக்கலாம் என்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த திருத்தத்தை செய்தால் சென்னையிலும் குமரி மாவட்டத்திலும் தேசியமயமாக்கப்பட்ட வழித்தடங்களான தனியார் இனி இயக்க முடியும். எனவே இந்த விதி திருத்தத்தை தமிழக அரசு கைவிட வேண்டுமென்றும், சென்னையில் உலக வங்கி உதவியுடன் தற்போது இயக்கப்பட்டு வருகின்ற OHM நிறுவனத்தின் மூலம் மின் பேருந்து கடுமையாக மாநகர போக்குவரத்து கழக தொழிலாளர்களை பாதித்துள்ளது. இந்த மின் பேருந்துகள் வியாசார்பாடி, பெரும்பாக்கம், பூந்தமல்லி ஆகிய பணிமனைகளில் தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் மத்திய பணிமனை 1, தண்டையார்பேட்டை 1 ஆகிய பணிமனைகள் அடுத்தடுத்த கட்டமாக இயக்கப்பட உள்ளது. வருகிற ஜனவரி 28ஆம் தேதி மத்திய பணிமனை 1இல் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மின் பேருந்து இயக்கத்தை துவக்கி வைக்க இருக்கிறார். நாம் இந்த மின் பேருந்து இயக்கத்தினால் அந்த 3 பணிமனைகளில் பணிபுரிந்த தொழிலாளர்கள் கடுமையான பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களது குடும்பம், அவர்களது குழந்தைகள், கல்வி முதற்கொண்டு அனைத்தும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக அமைந்துள்ளது. அனைவரும் அறிந்ததே. மேலும் தமிழக அரசு மின் பேருந்து இயக்கத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு மாநகர போக்குவரத்து கழகம் மூலம் இயக்க வேண்டுமென்ற கோரிக்கையை முன்வைத்து இரண்டாம் கட்டமாக இயக்கப்பட உள்ள 600 மின் பேருந்துகள் 6 பணிமனைகளில் இயக்குவதற்காக டெண்டர் வெளியிட்டுள்ளது. ஆவடி, ஆலந்தூர், ஐயப்பந்தாங்கல், பெரம்பூர், பாடியநல்லூர், மத்திய பணிமனை 2 ஆகிய 6 பணிமனை இயக்கப்படுவதற்கு திட்டமிட்டுள்ளது. எனவே தமிழக அரசாங்கம் இரண்டாவது வெளியிடப்பட்ட தனியார் மின் பேருந்து இயக்க டெண்டரை கைவிட்டு மாநகர போக்குவரத்து கழகம் மூலம் இயக்க வேண்டும் என்றும், இதுபோன்ற போக்குவரத்து கழகம் நிறுவனம் மூலம் இயக்கும்போது இளைஞர்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு, மேலும் பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினர் போன்ற சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு சமூக நீதிக்குடைய வேலை கிடைக்கும். தனியார் மூலம் மின்பேருந்து இயக்குவதால் சமூக நீதி என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறுகிறது. சட்டப்படி சம வேலைக்கு சம ஊதியம் என்பது கான்ட்ராக்ட் நிறுவனத்தில் பணிபுரிகின்ற தொழிலாளர்களுக்கு கிடைப்பதில்லை. தற்போது பணிபுரிகின்ற ஓட்டுநர், நடத்துனர்கள் கான்ட்ராக்ட் முறையில் பணிபுரிவதால் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படவில்லை. வாரத்திற்கு ஒரு நாள் வார ஓய்வு வழங்கப்படவில்லை. அவருக்கான போனஸ் என்பது இல்லை. இது போன்ற பல்வேறு பேட்டா போன்ற பல்வேறு பிரச்சனைகளால் அந்த தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இதற்கு தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் உள்ளது. எனவே தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் தனியார் மூலம் இயக்குவதற்கு திட்டமிட்டுள்ள மின் பேருந்து இயக்கத்தை கைவிட்டு தமிழக அரசே மாநகர போக்குவரத்து கழகத்தின் மூலமே இயக்க வேண்டுமென்ற கோரிக்கையை முன்வைத்து வருகிற ஜனவரி 20 செவ்வாய்க்கிழமை மாலை 4:30 மணிக்கு பல்லவன் இல்லம் முன்பு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த போராட்டத்தில் மாநகர போக்குவரத்து கழகத்தில் பணிபுரிகின்ற தொழிலாளர்கள் தங்களது வார ஓய்வு, பணி ஓய்வு, தொடர் காலை பணி இருப்பின் அவர்கள் கட்டாயம் செவ்வாய்க்கிழமை இப்போராட்டத்தில் பங்கேற்கவும். இப்போராட்டம் என்பது நம்முடைய சம்பளத்திற்காகவோ போனஸிற்காகவோ வேலை பளுவுக்காகவோ இல்லை. மாநகர போக்குவரத்து கழகத்தை பாதுகாப்பதற்காகவும் நம்முடைய பணிகளை பாதுகாப்பதற்காகவும் நம்முடைய பணிமனைகளை பாதுகாப்பதற்காகவும் இந்த போராட்டம் என்பது நடைபெறுகிறது. சமீபத்தில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம், பகுதி நேர ஆசிரியர்கள், செவிலியர்கள் போன்ற போராட்டம் என்பது அரசை கடுமையாக ஒரு நிர்பந்தத்தை செய்தது. அதுபோன்று வருகிற 20ஆம் தேதி CITU, AITUC, INTUC பணியாளர் சம்மேளனம் இணைந்து நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் அமைய வேண்டும். தற்போது பல சங்கங்கள் பார்வையாளராக மாநகர போக்குவரத்து கழகம் சீரழிகின்றதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கின்றனர். இது தொழிலாளர்களுக்கு எந்த பயனையும் கொடுக்காது. எனவே பார்வையாளராக பார்த்து கொண்டிருக்கின்ற தொழிற்சங்கமும் இப்போராட்டத்தில் இணைந்து அனைவரும் ஒன்றிணைந்து இணைந்த கைகள் போன்று இணைந்து இந்த பொது போக்குவரத்தை பாதுகாப்போம். இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற செய்வோம். தமிழ்நாடு அரசு தனியார் மய கொள்கையை திரும்ப பெற்று அரசு போக்குவரத்து கழகம் மூலம் மின் பேருந்து இயக்குவதற்கு இப்போராட்டம் முற்றுப்புள்ளியாக அமையும். எனவே இப்போராட்டத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டுமென மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.